முதல் நிகழ்வாக வரவேற்புரை. அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்தனவே என்று தாயையும் நாட்டையும் பாராட்டி பேசுவார்கள். அதே போல வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணிச்ச மணித்திரு நாடு என்று நம்முடைய தேனிலும் இனிய நம்முடைய தமிழ் மொழியையும் நம்முடைய தமிழ் மக்களையும் நம்முடைய நாட்டையும் வாழ்த்தி நாம் இந்த நிகழ்வை தொடங்கலாம். இந்த இணைய நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திருமிகு ஆசிய பாஷா அவர்களே, நமது பள்ளியினுடைய வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் மிகுந்த மிகுந்த ஈடுபாடு காட்டுகின்ற மருத்துவர் ஐயா ராஜசேகர் அவர்களே மற்றும் எஸ்எம்சி தலைவர் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர்கள் உறுப்பினர்கள் உறுப்பினர் அவர்களே மற்றும் எஸ்எம்சி உறுப்பினர்களே, பள்ளியினுடைய கட்டிடக்கலை கட்டிட கமிட்டி உறுப்பினர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அன்பு மாணவ செல்வங்களே, பெற்றோர் பெற்றோர்களே, ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய விழாவிற்கு வருக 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 என்று வருகை தந்து வருகை தந்ததற்கு வர மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களை அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறோம். நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பில் வரவேற்று மகிழ்கிறோம்.